மனு கொடுக்க போறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை யார் ஏற்படுத்தி கொடுத்தா? இந்து முன்னணி இல்ல, மங்களமேடு காவல்துறை. காவல்துறை ஏற்படுத்திருச்சு. நான் இந்துன்னே தெரியாதவன் இனிமே சொல்லுவான், நான் இந்துடான்னு சொல்லுவான். தன்னால அவனுக்கு இந்துன்னு தெரியாது, என்னடா சர்டிபிகேட்ல இந்துன்னு போட்டிருக்க, யாரா இந்துன்னவன்? இனிமே மார்த்தட்டி சொல்லுவான், நான் இந்து நரிக்குறவன் அப்படின்னு சொல்லுவான். ஒவ்வொருத்தரையும் சொல்ல வைத்த பெருமை யாருக்கு? மங்களமேடு காவல்துறைக்கு. எல்லாம் கை தட்டிடலாம் மங்களமேடு காவல்துறைக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாம் ஒரு சபதத்தை எடுக்க வேண்டும். நம்முடைய பாதுகாப்பு இந்து முன்னணி. வீட்டிற்கு ஒருத்தர் இந்து முன்னணிக்கு இருக்கணும். வீட்டுக்கு ஒருத்தர் இந்து, கோயம்புத்தூர்ல போங்க, வீட்டுக்கு ஒருத்தர் இந்து முன்னணிக்கு என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கு பயங்கரவாதம் குறைஞ்சது கோயம்புத்தூர்ல. நம்ம பகுதியில வீட்டுக்கு ஒருத்தர் இந்து முன்னணியில இருக்கணும். எவ்வளவு அவமானம், எவ்வளவு கஷ்டம். நீ இந்து முன்னணிக்கு போன உன்னை தூக்கி ஜெயில போடுறான்ல, ஏன் இந்து முன்னணிக்கு போற? இது யாரு சொல்றாரு? ஒரு போலீஸ் சொல்ற, இந்து முன்னணிக்கு போவாதப்பா, நீ போனா கைது பண்ணிடுவாங்க, நீ வந்து போராடு, நீ இந்து மதத்துக்காக போராட்டம் பண்ண நான் ஏன் இந்து முன்னணிக்கு வரணும்? நீ ஒழுங்கா வேலை செஞ்சா நான் ஏன் இந்து முன்னணிக்கு வரணும்? காவல்துறை அரசு அதிகாரி நேர்மையா இருந்தா தமிழ்நாட்டுல இந்து முன்னணிக்கு வேலையே இல்லைங்க. இவங்க போராடாததுனாலதான், இவங்க வேலை செய்யாததுனாலதான் இந்து முன்னணிக்கார நம்ம போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா நம்முடைய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய மாநில தலைவர் இந்த ஒரு மாசத்துக்குள்ள ஒரு தேதி கேட்டிருக்காரு. ஆயிரக்கணக்கான நரிக்குறவர் சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து பெரம்பலூர்ல பெரிய ஆர்ப்பாட்டம் நம்ம பண்ண போற தேதி கேட்டிருக்காரு. இந்து முன்னணி மாநில தலைவர் தடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் வரப்போறார். ஆயிரக்கணக்கான பேர் திரட்டி இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கும். எந்த நம்மளை எப்ப கேவலம் நினைக்கிறானா அவன் முன்னாடி நம்ம ஆயிரம் பேர் நின்னோம். எப்படி மதுரை முருகன் மாநாட்டுல திருப்பரங்குன்றம் முருகனுக்காக போராட்டம் பண்ணோம், அஞ்சு பேர் வருவாண்டா பத்து பேர் வருவாண்டான்னு சொன்ன இடத்துல இருபத்தஞ்சாயிரம் பேர் ஒண்ணு சேர்ந்து வழக்குக்கு பயப்படாம அடி வாங்கி உதவ வாங்கி வெற்றிவேல் முருகனுக்குன்னு சொன்னா பாருங்க. அந்த இந்து முன்னணிக்காரனை எந்த காவல்துறை அதிகாரம் மறந்துடாதீங்க. மீண்டும் அதே போராட்டம் தமிழ்நாட்டுல பெரம்பலூர்ல நடக்கிற சூழ்நிலையை உருவாக்காதீங்க. நீங்க எத்தனை செக் போஸ்ட் அடிச்சாலும் உடச்சுக்கிட்டு இந்து முன்னணிக்காரன் பெரம்பலூருக்கு வருவான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து உட்காருவான், உட்கார்ந்து போராடுறதுக்கு பிளான் பண்ணுவான். பத்து பத்து மாசத்துக்கு அப்புறம் ஆர்ப்பாட்டமா, ஒரு மாசம் வேலையை விட்டு இருந்து உட்காந்துருப்பான், பிச்சைக்கார மாதிரி ரோட்ல உட்காந்துருப்பான். அவனை
பழங்குடியின சான்றிதழை ரத்து செய், ரத்து செய். ஆசை வார்த்தை கூறி அப்பாவி குழந்தைகளை மதம் மாற்ற துடிக்கின்ற கிறிஸ்தவ மத கும்பலை கைது செய், கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய். மாவட்ட செயலாளர் விடுதலை செய். போல போல பாரத் மாதா கி, போல பாரத் மாதா கி. ஓம் காளி, ஜெய் காளி, ஓம் ஓம் காளி.
ஜெய் ஜெய் காளி. வெற்றிவேல் முருகனுக்கு.